மாம்பழம் வேணுமா? பறிக்குமா? பறிச்சான்னு கொல்லையிலே கட்டி வச்சிருவாங்க. வா Zoe, இங்க பாரு எவ்வளோ மாம்பழம்னு. போ போ போய் ஜோய்க்குண்ண. ஆ கிட்ட போய் போ போ கிட்ட போய் நின்று. ஜோய் எங்க வந்திருக்கு? மாம்பழம் வாங்க வந்திருக்கியா? பறிக்கிறியா? போய் ஆ அட்டு மாம்பழம். ஆ பங்கனப்பள்ளி ரேட்டு கூட.
எப்போ பார்த்தாலும் தான் அப்புறம்.
மாம்பழம். அது நல்லா இருக்கும். ஏ, ஜோய் யாருக்கு இந்த மாம்பழம்? ஜோய் யாருக்கு? ஆ ஜோய்க்கா? ஜோய்க்கா அந்த மாம்பழம்? ஏய் சரி வாங்க போவோம். சரி வீட்டில் போய் க்ளீன் பண்ணிட்டு சாப்பிடலாம் வா. சாப்பிடலாம் முடியாது. வியாபாரத்துக்காக வாங்க வருவாங்க கொல்லைக்கு. தாத்தா உட்காந்து.